மக்கள் திலகம் mgr அவர்கள் நடிக்க வேண்டியிருந்தது. தெய்வநாயகி கே ஆர் விஜயாவாக மாறினார். தமிழ் சினிமா வரலாற்றில் இப்படி ஒரு பாடலை வேற யாராவது எழுதியிருக்காங்களான்னு தெரியலைங்க. பாடல்ல முதல் அடியில ஒரு வரியை சொல்லி இரண்டாவது அடியில அதற்கு இணையான வார்த்தையை சொல்லாம விட்டிருப்பார் காவிய கவிஞர் வாலி. ஆனா பாட்டு கேட்கிற எல்லோருக்கும் அந்த வார்த்தை புரியும். வார்த்தைகளை எழுதாமலேயே எல்லோருக்கும் விளங்க வைத்த காவிய கவிஞர் வாலியினுடைய பாடல். இந்த படத்தில் நான்கு பாடல்கள் இடம்பெற்றன. இந்த நான்கு பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனுச்சு. பட வாய்ப்புகளே இல்லாமல் இருந்த வாலி தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய வெற்றியை பெறத் தொடங்கினார். அப்படி காவிய கவிஞர் வாலிக்கு வாழ்க்கை கொடுத்த படம் எந்த படம், எந்த பாட்டு? இந்த கற்பகம் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாட்டு. தமிழ் சினிமா வரலாற்றுல காவிய கவிஞர் வாலி போல அந்த மெட்டுக்கு மிக விரைவாக பாட்டு எழுதக்கூடிய கவிஞர்கள் ஒன்று ரெண்டு பேர் தான். கவியரசு கண்ணதாசனுக்கு பிறகு காவிய கவிஞர் வாலி அவர்கள் தான். இந்த பாட்டுல வாலி செய்த சாதனையை யாரும் செய்யலைங்க. பாட்டினுடைய முதல் அடியில ஒரு வார்த்தையை சொல்லி ரெண்டாவது அடியில அதற்கு இணையான வார்த்தையை சொல்லாமல் கேப் விட்டுருப்பார். அந்த கேப்பை மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் ரொம்ப அருமையா அந்த அந்த கேப்பை நிரப்பியிருப்பாங்க. ஆனால் கேட்கக்கூடிய அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு கேட்கக்கூடிய எல்லாருக்கும் அவர் சொல்லாமல் எழுதாமல் விட்ட வார்த்தை புரியும். இதை போன்ற பாடல் ஏதாவது இருக்கான்னு நேயர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதலிரவு பாடல். இந்த படத்துல ஆண்களுக்கு ஆண் குரலில் பாட்டு கிடையாது. நான்கு பாடல்களும் பெண் குரல்ல தான். psusheela தன்னுடைய குரலால் அந்த பாடலுக்கு உயிர் சேர்த்திருப்பார். அப்படி முதலிரவில ஒரு தோழி அந்த மணப்பெண்ணுக்கு ரகசியமாக சில விஷயங்களை சொல்வது போல அமைந்த பாடல் எத்தனையோ இருக்கு. வாலி மேல குற்றச்சாட்டு உண்டு, கொஞ்சம் திரைப்பாட்டில் எல்லை மீறியவர் என்கிற குற்றச்சாட்டெல்லாம் பின்னாடி வந்ததுண்டு. ஆனால் இந்த பாட்டில் இதை விட நாகரிகமாக அந்த இல்லத்து தாம்பத்திய ரகசியங்களை சொல்ல முடியுமா என்று தோன்றக்கூடிய பாட்டு. இந்த பாட்டில் நடித்திருப்பவர்கள் மணமகளாக K R Vijaya. K R Vijaya முதல் படம் ரொம்ப அழகா இருப்பாங்க. சாவித்ரி அவருடைய தோழி, திருமணமாகாத சாவித்ரி முதலிரவில் கொண்டு விடும்போது தன் தோழிக்கு கே ஆர் விஜயாவுக்கு பாடுவது போல அமைந்த பாடல். பாட்டு என்ன பாட்டு அப்படின்னா,
ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு,
ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு.
ஆனால் இதுதான் முதல் இரவு.
ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவுன்னு தொடங்கக்கூடிய பாட்டுங்க. காவிய கவிஞர் வாலி போல இயைபு சொற்களை வைத்து திரைப்பாடல்ல அப்படியே ஒரு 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 ரசவாதத்தை சென்ற செய்த கவிஞர்கள் யாரா இருக்காங்களான்னு தெரியலங்க. இயைபு சொற்களை வைத்து அந்த பாடலுக்கு சுவையேற்றக்கூடிய கவி காவிய கவிஞர் வாலி. இந்த ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு அப்படிங்கிற பாட்டுல அடுத்த சரணங்க, வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது.
வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது.
நீங்களே முடிவு பண்ணிருப்பீங்க. தூக்கம், தூக்கங்கிற வார்த்தையை வாலி எழுதியிருக்க மாட்டார். பாட்டை பாருங்க. வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது. டிம் டிம் டிம். மெல்லிசை மாமன்னர்கள் அந்த இசைய இந்த கேப்பை நிரப்பியிருப்பாங்க பாருங்க. வந்தத மாமலர் கட்டில்
வந்ததம்மா மலர் கட்டில்,
இனி வீட்டினில் ஆடிடும். ஆ, கட்டிலுக்கு ஏய்வார்த்தை தொட்டில். எல்லாருக்கும் புரியுது இல்லைங்க.
இனி வீட்டினில் ஆடிடும்.
இங்க மெல்லிசை மாமன்னர்கள் தன் வேலையை காட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு psusheela அவர் ஹம்மிங் கொடுத்துருப்பாங்க பாருங்க.
ஆரீராரோ ஆரீராரோ
ராரி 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 ராரோ. அந்த தொட்டில் ஒண்ணு தாலாட்டு பாட்டை போட்டிருப்பாரு பாருங்க மெல்லிசை மாமன்னர்கள். எவ்வளவு ஒரு கவிஞரும் ஒரு இசையமைப்பாளர்களும் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவத்தை போல செய்திருக்கிறார்கள். இந்த காட்சி அமைப்பை பாருங்க. இனி வந்தால் வராது அப்படிங்கிற போது ஒரு நாணத்தோடு சிரி சிரிப்பாங்க பாருங்க. அடுத்த சரணத்துல வருவார் வருவார் பக்கம்,
வருவார் வருவார் பக்கம்,
உனக்கு வருமே வருமே
உனக்கு வருமே வருமே.
வெட்கம்னு சொல்லாம அப்படி புரிய வச்சார்ல. தருவார் தருவார் நித்தம்,
தருவார் தருவார் நித்தம்,
இதழ் தித்திக்க தித்திக்க. தருவார் தருவார் நித்தம், இதழ் தித்திக்க தித்திக்க.
இதழ் தித்திக்க தித்திக்க.
முத்தம்ங்கிற சொல்லக்கூட சொல்லாம பாடல் வரிகளை எழுதாமலேயே விளங்க வைத்த காவிய கவிஞர் வாலியை கொண்டாடணுங்க. கண்ணதாசனை கொண்டாடுவது போல காவிய கவிஞர் வாலியையும் கொண்டாட வேண்டும். இந்த பாட்டினுடைய கடைசி சரணத்துல அந்த ம மணப்பெண்ணுக்கு இது மாதிரி இப்ப கிண்டலா சினுங்களோட சொல்றது மணமகாத பெண். யாரு? மணப்பெண்ணாக நடித்திருப்பது krvijaya, அந்த தோழியாக நடித்திருப்பது சாவித்திரி அம்மா. மணமாகாத பெண் மணம் பெண்ணிட்ட சொல்ற மாதிரி இருக்கணும்ல கதை அமைப்பு, அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி வரிகளை காவி கவிஞர் வாலி போட்டிருப்பார் கடைசி சரணத்துல. யாரோ சொன்னார் கேட்டேன்,
யாரோ சொன்னார் கேட்டேன்,
எனக்கு தெரியாது, யாரோ சொன்னார் கேட்டேன், நான் கேட்டதை உன்னிடம் சொன்னேன்,
நான் கேட்டதை உன்னிடம் சொன்னேன்,
நானாய் சொன்னது பாதி,
நானாய் சொன்னது பாதி,
இனி தானாய் தெரிவது மீதி.
இனி தானாய் தெரியும் மீதி.
நாகரிகத்தின் உச்சியில் நின்று தாம்பத்திய உறவை கொஞ்சம் கூட விரசல் இல்லாமல் பாடல் எழுதியவர் காவிய கவிஞர் வாலி. இதுல சுசீலா அம்மாவுடைய குரல் பாருங்க, எத்தனை வருடங்கள் கழித்து கேட்டாலும் நம் மனசுக்கு சுகமான குரல். சுசீலா அம்மா அவர்களுக்கு நாமெல்லாம் கடன்பட்டு இருக்கிறோம். காவிய கவிஞர் வாலியினுடைய நுட்பமான வார்த்தைகளை சொல்லாமலே விளங்க வைத்த அந்த கவி நுட்பம். மெல்லிசை மாமன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி வயலின், சிதார், புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகளை வைத்து செய்திருக்கிற அந்த இசை வேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளியான கற்பகம் படத்தில் இடம்பெற்ற பாட்டு ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. ஆயிரம் பாடல்கள் வந்தாலும் நம் மனசுக்கு நெருக்கமான, நமக்கு நம் செவிகளுக்கு தேன் பாய்ச்சக்கூடிய பாடல் ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு. இந்த படத்துல மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் வாலிக்கு ஒரு பாட்டு கொடுக்கணும்னு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சொல்லும் போது, இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கேட்டபோது ஒரே ஒரு பாட்டு எழுதி சொல்லுங்க அப்படின்னாராம். அப்படி வாலி ஒரு பாட்டு எழுதினார். என்ன பாட்டுன்னா, அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா அப்படிங்கிற பாட்டை படிச்சு பார்த்துட்டு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இந்த படத்தில் உள்ள நான்கு பாடலையும் வாலியை எழுத சொன்னார். இந்த படத்தில் இன்னொரு புதுமை என்ன தெரியுமா? இந்த படத்துல ஜெமினி கணேசன், முத்துராமன், ரங்காராவ், krvijaya அறிமுகமான படம், நடிகை திலகம் சாவித்ரி அவர்கள் ஆகியோர் நடித்த படம். இந்த படம் இயக்கிய கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இந்த படத்தை எடுக்கும் போது கடன் வாங்கி எடுத்தாராம்.
அவருடைய சகோதரர் சபரிநாதன் தான் தயாரிப்பாளர். இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த படத்தின் பெயராலேயே ஸ்டூடியோ ஒன்றை வாங்கினார். அவ்வளவு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். இந்த படத்தை நடிக்க வேண்டியது யார் தெரியுமாங்க? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க வேண்டி இருந்தது. இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் இந்த கதையை சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாராம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை போட்டாராம். இதுல மாமனாரா நடிக்கக்கூடிய நல்ல சிவம் என்கிற பாத்திரத்துல டி எஸ் பாலையா நடிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் முடியாது, இந்த படத்துல நல்ல சிவம் என்கிற மாமனாரா ரெங்காராவ் தான் நடிக்கணும் என்று சொன்னதனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிக்கவில்லை. இந்த படத்துல தாங்க கே krvijaya அறிமுகமான படம். அதுவே மிகப்பெரிய சுவாரஸ்யமான செய்தி. விஜயகுமாரி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய படத்தில் தொடர்ந்து நடித்து மிக புகழ்பெற்ற C R Vijayakumari, S S R உடைய மனைவி. இந்த படத்துல கால் ஷீட் கொடுக்கல. உடனே இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அந்த விஜயா இல்லாட்டி என்ன, இன்னொரு விஜயாவை நான் உருவாக்கி படம் எடுப்பேன் என்று சவால் விட்டு எடுத்த படம். அப்படித்தான் தெய்வநாயகி கே ஆர் விஜயாவாக மாறினார். கே krvijaya என்று பேர் வைத்தது இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இந்த படத்தை பார்த்துட்டு கற்பகம் மாதிரி ஒரு மனைவி தனக்கு கிடைக்க மாட்டாங்களா என்று ரசிக பெருமக்கள் ஏங்கினார்களாம். ரெங்காராவ் நடித்த நல்ல சிவம் மாதிரி ஒரு மாமனார் நமக்கு கிடைக்க மாட்டாரா என்று ஏங்கினார்களாம். அப்படி மிகச்சிறப்பாக அமைந்த படம் கற்பகம் படம். இதை போன்ற சுவையான செய்திகளை தொடர்ந்து காண தொடர்ந்திருங்கள் தென்றல் தமிழ் வலைக்காட்சியோடு. தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.